ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பனிரெண்டு, மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதம் பதினான்கு. ஸ்ரீ சுக உவாச்ச ஏவம் அப்யர்த்திதோ விஷ்ணுர் பகவான் சூலபாணினா பிரஹஸ்ய பாவகம்பீரம் கிருஷம் பிரத்யக்ஷபாஷத. Word by word meaning. Sri Suka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். ஏவம் இவ்விதமாக, அப்பியர்த்தித கேட்டுக்கொள்ளப்பட்டதால், விஷ்ணு பகவான் முழுமுதற் கடவுளாகிய பகவான் விஷ்ணு, சூலபாணினா கையில் ஒரு திரிசூலத்தை ஏந்தியிருக்கும் சிவபெருமானால், பிரகஷ்ய புன்னகை செய்து, பாவ கம்பீரம் கம்பீரமான பாவத்துடன், கிரிஷம் சிவபெருமானிடம், பிரத்யக்ஷ பிரத்யபாஷத பதில் கூறினார். டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி கூறினார், கையில் ஒரு திரிசூலத்தை வைத்திருப்பவரான சிவபெருமான் பகவான் விஷ்ணுவை இவ்வாறு வேண்டிக் கொண்ட போது அவரும் கம்பீரமாக புன்னகை செய்து சிவபெருமானிடம் பின்வருமாறு பதில் கூறினார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பரமபுருஷ பகவானாகிய விஷ்ணு யோகேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். எத்திர யோகேஸ்வரக கிருஷ்ண. யோகிகள் யோக முறையை பயிற்சி செய்வதன் மூலமாக சிறிதளவு சக்தியை பெற விரும்புகிறார்கள். ஆனால் பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணர் எல்லா யோக சக்திகளுக்கும் பிறப்பிடம் எனப்படுகிறார். உலகம் முழுவதையுமே வசியப்படுத்திய மோகினி மூர்த்தியை சிவபெருமான் காண விரும்பினார். மேலும் சிவபெருமானையும் வசியப்படுத்துவது என் எப்படி என்பதை பற்றி பகவான் விஷ்ணு மனம் ஆழ்ந்த பகவான் விஷ்ணுவின் மனம் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தார். எனவே பாவகம்பீரம் என்னும் சொல் இங்கு உபயோகிக்கப்பட்டுள்ளது. மாயையான ஜட சக்தி துர்காதேவியால் பிரதிநிதிக்கப்படுகிறது. துர்காதேவி கிரிசரின், அதாவது சிவபெருமானின் மனைவி ஆவார்.
துர்காதேவியால் சிவபெருமானின் மனதை வசியப்படுத்த இயலவில்லை. ஆனால் இப்போது பகவான் விஷ்ணுவின் பெண்ணுருவை சிவபெருமான் காண விரும்புகிறார். எனவே சிவபெருமானையும் வசீகரிக்க இருக்கும் ஒரு உருவத்தை பகவான் விஷ்ணு தமது யோக சக்தியால் காட்டத் தயாராக இருந்தார். ஆகவே பகவான் விஷ்ணு கண்டிப்பானவராகவும் அதே சமயம் புன்சிரிப்புடனும் காணப்பட்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பனிரெண்டு மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதம் பதினான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.